விஜயின் பலத்தை கண்டு மிரண்டு போன பாஜக, அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்த திமுக, வெற்றியை தீர்மானிக்க போகும் விஜய். தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு இருக்கும் ஆதரவு குறித்து பாஜக தரப்பில் கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டு அதனை அமித்ஷா கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. விஜய்க்கு இருக்கும் மக்கள் ஆதரவு காரணமாகவே டெல்லியில் தவெகவின் சில நிர்வாகிகளால் காய் நகர்த்த முடிந்ததாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி முதல் மாநாட்டிலேயே அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் விஜய் அறிவித்தார். ஆனாலும் கடந்த ஜூன் மாதம் வரை விஜயை தங்கள் கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தீவிரமாக முயன்று வந்தது. நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை உள்பட பலரும் நேரடியாகவே விஜயை அழைத்தனர். ஆனால் விஜய் கடைசி வரை பிடி கொடுக்கவில்லை. இதன் பின் தவெகவையும் பாஜகவினர் அட்டாக் செய்ய தொடங்கினர். ஏனென்றால் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருப்பதால் விஜய்க்கான ஆதரவு அதிகரித்துக் கொண்டே சென்றது. ஒரு கட்டத்தில் நடுநிலை வாக்காளர்களை விஜய் கவர தொடங்கியது அனைத்து கட்சிகளுக்கும் தெரிய வந்தது. இந்த நிலையில் கரூரில் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இதனால் தவெகவிற்கு சிக்கல் எழுந்த நிலையில் டெல்லியின் உதவியை நாட சி டி ஆர் நிர்மல்குமார் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகிய இருவரும் முயன்றனர். அதன் பின் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு கமாண்டோ பாதுகாப்புடன் தனி விமானத்தில் பயணித்தார். இதனால் தவெகவை தங்களின் கட்டுப்பாட்டில் பாஜக கொண்டு வர முயன்றதாக கூறப்பட்டது. அதற்கு தமிழ்நாட்டில் பாஜக எடுத்த கருத்து கணிப்பே முக்கிய காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பாக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு சுமார் பதினைந்து சதவீதம் வரை மக்களின் ஆதரவு இருக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. இதனை தேர்தல் ஆலோசகர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் பார்வைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் அமித்ஷாவும் ஆச்சரியமடைந்து கூட்டணிக்குள் கொண்டு வர முயன்றதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கரூர் விவகாரத்தில் தமிழக பாஜக விஜய்க்கு நேரடியாக ஆதரவு இருந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் டெல்லிக்கு தவெக தலைமை கொஞ்சம் கூட பிடி கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் டெல்லி பாஜகவின் மனதை அப்பட்டமாக அறிந்தவர் அண்ணாமலை. அவர் நேரடியாகவோ நாங்கள் என்ன தவெக மார்க்கெட்டிங் அதிகாரிகளா என்று கேள்வி எழுப்பி டென்ஷன் ஆகினார். கரூர் விவகாரத்தில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் விஜய்க்கு ஆதரவு அளித்த பொழுதும் விஜய் தனது வீடியோவில் எந்த கட்சியின் பெயரையும் குறிப்பிடப்படவில்லை. இதனால் எதிர்க்கட்சியினரும் விஜயை பற்றி அதிகமாக பேச வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.